வீட்டில் நடந்த ரெய்ட், சிக்கிய Goundamani, இவ்வளவு நடந்திருக்கா என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். Goundamani தமிழ் சினிமால ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் அப்படின்றது பெருசுதான். அவர் நின்னாலும் நடந்தாலும் பேசினாலும் அத்தனையிலையுமே காமெடி இருக்கும். அவரை ரசிக்காத ரசிகர்கள் பாவம் செஞ்சவங்க. அது மட்டும் இல்லாம 90s படங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி அடைய வச்சவர். அவர் ஒரு கவுண்டமணின்னு சொல்றதை தாண்டி அவருடைய அந்த திறமை அப்படின்றது எப்பவுமே நம்ம மனசுல நீங்காம இருக்கும். அவருடைய காமெடிஸ்லாம் பீக்ல இருந்த டைம்ல நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, கண்ணை மூடிட்டு ஒரு Goundamani காமெடியா இருக்கணும்னு சொல்லிட்டு வளைச்சு போற லெவலுக்கு அவருக்கு அவ்வளோ ஆஃபர்ஸ் இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே மாறிடுச்சு உண்மையை சொல்லணும்னா. ஆனா இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா அவரை ஒரு அடிமைன்னு நினைச்சு ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு. மற்றவர்களை உருவகேலி செய்யறது, மட்டமா பேசுறது, தன்னுடைய வளர்ச்சியை அப்படிதான் அவர் கொண்டு போயிருக்காருன்னு விமர்சனங்களும் இருக்கு. இருந்தாலும் அந்த விமர்சனங்கள் எல்லாம் கடந்துட்டு அவரு கூடி தான் ஒரு காலத்துல இருந்துச்சுன்னே சொல்லலாம். 90கள் காலத்துல மாறாத காட்சிகள் அப்படின்றது இவருடைய காமெடி காட்சிகள் தான். இவருடைய காமெடி காட்சிகள் இருக்கிறதுக்காகவே ஒரு படம் உருவாக்குவாங்க. சம்பந்தமே இல்லாம வேற ஒரு ட்ராக்ல நிறைய காமெடிஸும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ பிரபல பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருப்பாங்க. அந்த பேட்டியில Goundamani ஆஃப் கேமராலையுமே எல்லாரையுமே கலாய்ச்சிட்டு தான் இருப்பாரு. ஒரு முறை செந்தில் கிட்ட நான் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா உதைக்கிறது அடிக்கிறத பத்தி எல்லாம் ஏதோ பேசியிருப்பாங்களாம். அதுக்கு அவரும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாராம். ஆக மொத்தம் இவங்களுடைய விஷயங்கள் என்னன்னா, நாங்க அடிச்சாலும் உதச்சிக்கிட்டாலும் எங்களை ரசிப்பாங்கன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா, குறிப்பா பொண்ணுங்க விஷயத்துல கவுண்டமணிய பலரும் பல விதமா சொல்வாங்க. யார்கிட்டயுமே சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்த மாட்டாரு. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை சரியா கொடுத்துருவாரு. ஒரு முறை நடிகை ரம்பாவுடைய வீட்டுல ரெய்டு நடந்திருக்கு. அப்போ Goundamani ரம்பாவுக்கு கொடுத்திருந்த 25,000 ரூபாய் சிக்கினதாவும் ஒரு செய்தி படிச்சிருப்போம். ரம்பாவுக்கு நட்பு ரீதியா அந்த பணத்தை கவுண்டர் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாரையுமே ஒரு பக்கமா கவன ஈர்ப்பு இல்லைன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்தின மாதிரியான விஷயமாவும் இருந்திருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.